டேய் ஏய் இந்த பூமி கீடு கீடு கத மூல கண்டம் தரிக்கவே. ஏய் ஏய் இந்த பூமி கீடு கீடு கத மூல கண்டம் தரிக்கவே. ஏய் ஏய் அந்த கீடு கீடு கங்கா கண்டம் தரிக்கவே. ஐயா அடே ஐ ஐ என்னடா அது? வாந்தரம் ஓடு. ஐ ஓடணும். நண்பா
சொல்ற கொம்பா.
கூக்
டேய் டேய் கோவில பேனர் எடுத்து விட எல்லாமே இங்க லூஸ் ஆகி போச்சுட்டு எல்லாம் தன்னை போல ஆடுது.
ஏன் இப்படி போட்டியா பேசுகிறாய்?
ஏங்க நீங்க மட்டும் தன்னை போல சிரிச்சா ஏதோ பைத்தியக்காரனாரு சிரிச்சிட்டு இருக்கான்னு நினைப்பாங்க.
ஆமா,
அதனால நானும் சிரிச்சேன்னா ஏதோ ரெண்டு பேரும் பேசிட்டு சிரிக்கிறாங்க அப்படின்னு எதுவும் நினைக்க மாட்டாங்களே. ஆமாங்க
நான் பைத்தியக்காரன் என்றால் அப்ப என் அறியாமலே இருப்பவன் யார்? யாரா நீ?
ஐயா, அந்த கண்ணின் ஐயர் தானே கொடுத்து லட்சம்தாமா.
அது காளைகள்.
சரி செப்ப முன்ன பூகா. ஏய்
என்னடா ஏ ஆற என்னடா சொல்ற?
உனக்கு என்னதான் வேணும் சொல்லுங்க சாமி.
சைலேஷ், அதாவது இருந்தாலும் இருக்கட்டும், குளித்துக்கொள்.
ஆ இருக்கட்டும், ஆ குளித்துக்கொள்.
நம் நாட்டுக்கு நாடு மகாநாடு.
ஆ நாடு இந்த நாடு பேர் தெரியாதுங்களா?
நாட்டுடைய பேர் என்ன? என்னப்பா பேரு?
ஹைதராபாத்.
ஹைதராபாத்.
ஆமாங்க.
அங்கே வந்து ஏண்டா விடிய முப்பது நம்ம இங்க ஆடி விட்டு இங்கிருந்து ட்ரெயின் ஏறி ஹைதராபாத் போய் அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வந்து இங்க பதினாறு பேருக்கு கொடுக்குற அளவுக்கு அங்க பணம் இருக்குதாடா ஹைதராபாத்ல?
ஆஹா ஏங்க ஏ
நாட்டுடைய பேர் என்ன?
ஓய் இந்த நாட்டின் பேரா?
என்ன பேரு?
இருங்க நான் கேட்டு வரேன். கந்தம்பட்டி.
ஊருடைய பேருடா.
கந்தம்பட்டி.
ஓய்
என்னடா பேரு?
அட்டென்ஷன்
எப்படி
ஸ்டாண்டர்ட் அட்டென்ஷன்.
மாணவா?
சாமி கடவுளே, கந்தம்பட்டிங்க எம்ஜிஆர் நகர்.
நாட்டினுடைய பேர் என்ன? நன்றாக கேள்.
ஓ நைஸ் குல்லா குல்லா.
நல்லா போகுது இருக்குது.
எம்ஜிஆர் நகருங்க.
அப்படியா
ஆமாங்க, கந்தம்பட்டி எம்ஜிஆர் நகர்.
நண்பா? இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, இன்னும் கந்தப்பட்டி அருகாமையில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நகர் என்றால்
மகா நாடு. ஆமா. டேய் கால்ரா, டேய் கால்ரா, டேய் கால்ரா முடியா, டேய் முடியா கால்ரா, டேய் கால்ரா, டேய் யாயால ஓக்க முடி கால்ரா, டேய் கால் நோடுச்சு மா தொடம் புத்தகத்துல.
எப்படி?
ஓ மா தொடம் பித்து விடுச்சிருக்கா நீ. யோ காளியா,
என்னடா என்ன எப்படி இப்படி பேசுகிறாய்?
யோ எம்மால ஓக்க முடி காளியா,
எழுந்துடுறா
டேய் கால்ரா முடியா.
எழுந்துடுறா,
ஓ அப்பா,
உக்கார்றா உக்கார்றா
நான் ஓ கல்யாணம் ஆகலைங்க.
உட்கார்றா உட்கார்றா, எழுந்துடுறா. அதை போய் எடுத்து வாடா. ஓடுறா ஓடுறா ஓடுறா
கால்ரா, ஐயோ ஐயோ, எவங்களை பிடிச்சு போவையா ஐயா, எவங்களை பிடிச்சு போவையா.
ஓடுறா, எடுத்தாடா.
ஐயோ
என்னடா பண்ணிக்கிறாய்?
கொஞ்சம் எட்டலைங்க, கத்தித்தான் தள்ளி விட கொத்துட்டாரு.
எடுறா எடுறா,
கால்ரா முடியா, கண்ணு கால்ரா.
எழுந்துடுறா. எங்கடா விட்டுட்டாய்?
சத்தியமா நான் பதிகேத்திரு எனக்கு தெரியல.
நண்பா,
நீங்க என்னோட வச்சு முந்துக்காடு குசானி எனக்கு நான் வந்து நேரம் சரியே போனேன்.
என்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, இன்னும் எம்ஜிஆர் நகர் என்றால் நமக்கு ஒரு தாய் திருநாடாகும்.
மகா நாடி. ஆமா சுவாமி.
எப்படி தாய் தாய் என்ன மொத்தமாக முன்னூறு நாள் மூவாயிரம் நாடுகளுடைய அங்கத்திலே சுமந்து ஏனம்மா முக்காடு?
ஆ ஆமாங்க, மற்ற நாட்டுக்கு நேகம் மச்சமா என்ன கட்டலுங்க.
என்னது மச்ச நாடு என்றால் என்ன? இல்ல நான் ஒரு மச்ச நாடு என்றேன். மச்சம் என்றால் கட்டை, கட்டை என்றால் மச்சம்.
ஆமா
சொன்னால் பாண்டவர்கள் எங்கெங்கே இருக்கிறார்கள்? நீர்வளம் நலவளம் ஜலவளம் பொருந்திருக்குமா?
ஆமாங்க சுவாமி.
எங்க பாண்டவர்கள் இருக்கிற இடத்துல மயில் குயில் கூவுமா?
ஆமா ஆமா, பூமா.
அது போல இன்னும் எம்ஜிஆர் நகரில் வாழ்ந்து புகழ்ந்து பெற்ற இன்னும் அருந்ததி பகடைமார்களாம் ஒன்றாக சேர்ந்து ஒன்று பட்டால் ஒன்று வாழ்வு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
ஆ புகழ்பெற்ற ஒன்றாக சேர்ந்து ஒன்று வாழ்வு கோடி நன்மை.
அந்த பழமொழிக்கு இணங்க எப்படி நாட்டில் எத்தனை இனங்கள் இருந்தாலும் சரி, இந்த அருந்ததி பகடைமார்களுக்கு இணையாகாது என்று சொல்லி விடையாக சொல்வேன்.
என்னங்க? ஆ ஆ ஆமா, அப்படி சபாஸ் போடு.
எப்படி அதாவது கள்ளம் கவலம் இல்லாத உள்ளமன் யாரு?
ஆமாங்க.
இந்த அருந்ததி பாடைகார் மட்டும்தான்.
ஆமா.
எப்படி என்று சொன்னால், கோமாளி எதை சொன்னாலும் சிரிக்கக்கூடியவர்கள்.
ஆ ஆமா,
எப்படி ராஜா வேஷங்கள் என்ன சொன்னாலும் சரி என்று ஏற்றுக்கொள்பவர்கள்.
ஏத்துக்கொள்வாங்க, ஏத்துக்க மாட்டாங்க.
வேற எந்த இனத்தினையும் ஏற்றுக்க மாட்டாங்க. அது அப்படி இல்லை, இது இப்படின்னு தான் சொல்வார்கள்.
ஆமா
கள்ளம் கவனம் இல்லாம சிரித்து விடுவார்கள்.
ஆமா,
கோமாளி எதை சொன்னாலும் சரி, நல்லது சொன்னாலும் கெட்டது சொன்னாலும் எப்படி கருத்ததே தண்ணி வெளுத்ததே பால் என்று நினைக்கக்கூடியவர்கள் இந்த அருந்ததி பாடைமார்கள்.
எது சொன்னாலும் சிரிப்பாங்க. ஆ ஆமா ஆமா சுவாமி.
எப்படி அப்பேர் புண்ணியமான பூமியில எம்ஜிஆர் நகரில் ஒன்றாக சேர்ந்து ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
ஆ கோடி நன்மை.
இந்த பழமொழிக்கு இணங்க இந்த சீரான சிங்கார பொன்மேடையில எப்படி ஒரு குருடனுக்கு கண் வெளிச்சம் கொடுத்ததை போல, ஒரு குருடனுக்கு
என்னங்க பொன்மேடையில போல கண் வெளிச்சம் கொடுத்தது போல.
போல இன்னும் பன்னெண்டு பேர்த்து கண் வெளிச்சம் கொடுத்தது யாரு?
ஆமா, யாரு?
இந்த அருந்ததி பகடைமார்கள்.
அருந்ததியர் பகடைமார்கள்.
எப்படி வருடம் ஒரு முறையாகத்தானே இன்னும் மாரியம்மன், மதுரை வீரன், காளியம்மனா காளியம்மனுடைய பண்டிகையை முன்னிட்டு சீரான சிங்கார பொன்மேடையில இன்றைக்கு நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆமாங்க. ஆ ஆ முன்னிட்டு ஆமா. அது மட்டும் இல்லாம இன்னும் கருப்பூர் வெள்ளாள் வெள்ளாள்பட்டி சேர்ந்த யூடியூப் சேனல் செல்வமையா அவர்களும், ஆமா, நம்மளுக்கு செல்வையா அவர்களும், ஆமா,
சேர்ந்த ஆஹா இன்னும் செல்வம் ஐயா அவர்கள். எப்படி உயர்திருன்னு செல்வம் ஐயா அவர்கள் நம்மளை எல்லாம் வாழ வைத்து நம்மளை எல்லாம் ரசிக்க வைத்து உலகத்துக்கு அரங்கேற்றம் செய்தவர் யாரு?
இந்த யாரு செல்வமையா அவர்கள் அவர் கருப்பூர் வெள்ளாள்பட்டி சேர்ந்த இந்த கலையை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி நம்ம சேனல் நம்ம கலையை ஆடுறத உலகமெங்கும் ப பரப்புவதற்காக தனது கைகளிலே எல்லாருமே ஸ்டாண்ட்லேயே இருப்பாங்க.
செல்வம் ஐயா அவர்கள். ஆமா, சேர்ந்த
ஆனா இவர் மட்டும் விடிய முப்பொழுது அவருடைய அந்த கரங்களையே வீடியோ வீடியோ எடுத்து உலக உலகமெங்கும் ஒளிபரத்து வருகிறார்.
மாதவா, அதாவது முன்னோர்கள் சொல்லியிருக்கார்கள் எப்படி கிரீதா திரிதா துவாபரி கலியுகம், இப்படி நான்கு யுகங்கள் இருந்ததா?
ஆமா ஆமா. ஆ
எப்பொழுது ஒரு மனிதன் வந்து நான்கு யுகம் என்பது காதில் தான் கேட்டிருக்கிறோம், கண்ணுல பார்த்திருக்கிறோமா?
ஆ இல்லைங்க.
முன்னோர்கள் சொல்லியிருக்கார்கள் எப்படி கிரீதா திரிதா துவாபரி கலியுகம்.
கலியுகம்.
இந்த கலியுகத்துல வந்து ஆயன் கலை அறுபத்தி நான்கு.
ஆமா, அறுபத்தி நான்கு
எப்படி ஆயன் கலை அறுபத்தி நான்கு?
அறுபத்தி நான்கு
அறுபத்தி நான்கு கலையில சிறந்த கலை எது?
நாடகக்கலை.
இந்த நாடக கலை மட்டும்தான்.
ஆமா சுவாமி.
எப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லலாம், சிரிப்பது ஒரு கலை, நம்ம நடிப்பது ஒரு கலை, நம்ம ஆடை போடுவது ஒரு கலை, மனதில் பொட்டு வைப்பது ஒரு கலை, எப்படி அழகாக ரசிப்பது ஒரு கலை.
ஆ கலை ஒரு கலை, கலை. இருங்க. ஆமா,
இதுக்கெல்லாம் ஈடுகட்ட முடியாத கலை எது? இந்த நாடக கலை தான்.
எது? இந்த நாடகக்கலை.
எப்படி நாடக கலை சிறந்தது?
ஆ
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கவலைகள் இருக்கும்.
ஆமா ஆமா
ஒருத்தனுக்கு பணக்கவலை, ஒருத்தனுக்கு மனதில் இருக்கிற வியாதி கவலை.
ஆமா
எப்படி என்ன விடிந்தால் என்ன செய்வது என்று ஒன்று புரியாம இருப்பது ஒரு கவலை.
ஆமா சுவாமி.
நோய் இல்லாத மனிதன் எவனுமே கிடையாது.
கிடையாது கிடையாது.
பணங்காசு இல்லாத கவலை இல்லாதவன் எவனுமே கிடையாது.
ஆமாங்க.
அதனால இந்த கலையெல்லாம் போக்கக்கூடியது இந்த கலைக்கூத்து.
ஆ ஆமா
கலைக்கூத்து எப்படி நாங்கள் சிரித்து ரசித்து மகாபாரதம், ராமாயணம், கந்த புராணம், விஷ்ணு புராணம், சிலப்பதிகாரம், குண்டலகேசி, மணிமேகலை என்று சொல்லக்கூடிய புராணத்தை எடுத்து ஓதும் போது தன்னறியாத கவலை மறந்து மெய் மறந்து பார்ப்பார்களாம்.
சொல்லக்கூடிய ஆமா ஆமா.
எப்படி நாங்கள் ஆடுவது பணத்துக்கு, நீங்க விடிய முப்பது உட்காந்து பாக்குறீங்கன்னா எதுக்கு?
ஆ எதுக்கு?
நம்ம கிட்ட இருக்கிற நோய் தீரணுமா? முன்னோர்கள் சொல்லியிருக்கார்கள். எப்படி?
ஆமா, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்.
சைலண்ட். ஸ்ரீ மகாபாரத காதல கேட்டா நம்மளை பிடிச்ச நோய் தீருமா? எப்படி? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நோய் இருக்குது. இந்த மகாபாரத கதையை கேட்டா நம்மளை பிடிச்ச நோய் தீருமா?
ஆ
அதே ராமாயணத்தை காதல கேட்டோம்னா நமக்கு ஆயுள் கூடுமா?
ஆ ஆமா.
எப்படி? ஒரு நிமிடம் உயிர் போகுதுன்னா கூட சரி, ஐயோ ராமா என்று உச்சரித்தால் ஒரு நிமிடம் உயிர் நின்று போகுமா?
ஆ ஆமாங்க.
அந்த ராமாயணம் என்பவர் ஒரு கதையை யாருமே படிச்சு மனதில் வச்சுக்க முடியாது.
ஆ ஆமா, முடியாது முடியாதுங்க,
வச்சுக்க முடியுமா? ராமாயணத்தை முழுசும் கத்துக்கிட்டா கலியுகத்துல இடமே கிடையாது, கைலங்கிரியில தான் இடம்.
கிடையாது. ஆமா,
மகாபாரதத்தை கத்துக்கிட்டா இந்த மண்ணுலகில இடமே கிடையாது.
கிடையாது.
எப்படி? கற்றது கையளவு கல்லாத உலகளவு முன்னோர்கள் சொல்லியிருக்கார்கள்.
ஆமா, ஒருவரும் இல்லை.
கல்வி கற்கின்றவர் ஒருவரும் இல்லை, கல்விக்கு எல்லையே இல்லை.
ஆமா சுவாமி.
மகாபாரதம், ராமாயணம், கந்தபுராணம், விஷ்ணுபுராணம், சிலப்பதிகாரம், குண்டலகேசி, மணிமேகலை என்று சொல்லக்கூடிய புராணத்தை நான் ஓதிவிட்டேன் என்று சொல்லி எப்பேற்பவர்களான கூத்தாடி ஆட முடியாது.
ஆமாங்க. ஆமா, ஆட முடியாது.
கற்றது கையளவு கல்லாத உலகளவு.
உலகளவு.
இன்னும் கலைவாணியை படித்துக் கொண்டுதான் இருக்கிறாள்.
ஆமா ஆமாங்க.
எப்படி? கடலுடைய ஆழத்தையும் கண்டுபிடிக்க முடியல, கல்வியுடைய எல்லையும் கண்டுபிடிக்க முடியல.
ஆ கண்டுபிடிக்க முடியல.
அதனால ஏட்டில் உள்ளதை நாக்கில் வசனைக்கு தான் ஆசைப்படுறோம். இதுல சிறிய ஒரு கொலை இருந்தாலும் தாங்கள் ஒரு குழந்தை தவறு செய்தால் எவ்விதமாக மன்னிக்கிறீர்களோ ஏய் அதை போல மன்னித்து எங்களை வெளியே முப்பது ஆதரவு தருமாறு தாங்கள் பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் ஜோரா கேட்டுங்க.
அப்படி இருந்தாலும் நான் தமிழ்நாடு வந்திருக்க பொழுது நான் யாரு, நான் எந்த நாட்டுக்கு சேர்ந்தவன், என்னுடைய நாமதேவங்கள் என்ன தெரியுமா?
வந்திருக்கும் பொழுது நீங்கள் யாரு? சேர்ந்தவர் சொன்னால் தெரியுங்க, சொன்னால் தெரியும்.
என்ன ஏய், சொல்லிக் கொடுக்காத வித்தை,
ஓ ஓய்
சொல்லிக் கொடுக்காத வித்தை, சொல்லிக் கொடுக்காத வித்தை, ஏய் கற்றுக் கொடுக்காத வித்தை கர்ணமே போட்டாலும் வராது.
தலைவி நபி. ஆமாங்க.
அதனால நான் யார் என்று சொல்லுகிறேன், செவி கொடுத்து கேட்பாய்.
ஆகட்டும்.
முன்னூத்தி மங்களம் ஆளும் ஐயா ஐ ஐயா.
ஆய் ஆய் ஏ எந்த பேரு மதிசுரநாத ஐயா ஏழ முன்னூத்தி மங்களமாடும் ஐயா ஐயா
அழுத்து.
எந்த பேரு மதிசுரநாத ஓய் மதிசூரனுக்கே அண்ணா முன்னூத்தி மங்களமாடும் ஐயா ஐயா முன்னூத்தி மங்களமாடுகின்ற ஏய் ஏய் மதிசூரனுக்கே மதிசூரனுக்கே மதிசூரனுக்கே.
மதிசூரனுக்கு, மதிசூரனுக்கு, மதிசூரனுக்கு.
என்ன பண்ற?
ஏங்க
ஏண்டா நான் முன்னூத்தி மங்கள பரிமாற்றம் செய்து வரக்கூடிய
சைலண்ட். ஏங்க நான் புடிங்க விடுங்க. கீழே என்ன
கீழே என்ன பூமி, மேல ஆகாயம்.
மேல கீழே மேல கேளுங்க மக்கள் மத்த மகாராஜிகளே.
பூமி பா, மேல ஆகாயம். ஏ வேற என்ன சந்தேகம்?
ஆ கோமாளி தேவலா பேசி வச்சு அடி வாங்குற நினைப்பீங்க. இப்ப மகாராஜா சொல்றது கரெக்டா இல்ல நான் சொல்றது கரெக்டா நீங்களே பாருங்க. கீழே என்ன
கீழே மண்ணுடா, மேல ஆகாயம், மண்ணு ஆகாயம்.
மேல கீழே மேல கண்ணு திட்ட புண்ட மேல படுதா இல்ல?
ஆய் ஆய்.